வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் சாலைகளில் மழை தண்ணீர் கழிவுநீர் சேர்ந்து அதிக பள்ளமேடு ஏற்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள், பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் அவதியடைகின்றனர். பொதுமக்கள் பகிரங்க குற்றச்சாட்டு கண்டுகொள்ளாத பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு மக்கள் கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் சோளிங்கர் ரோடு மற்றும் நகரி ரோடு போன்ற பகுதிகளில் மழைக்காலங்களில் ஏற்பட்ட பள்ளங்கள் சாலையில் அதிக அளவு உள்ளது. மேலும் மழை தண்ணீர் கழிவுநீர் ஆகியவை சாலைகளில் தேங்கியுள்ளதால் தார் சாலையில் அதிக பள்ளங்கள் மேடுகள் ஏற்பட்டுள்ளது. இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய பேரூராட்சி நிர்வாக அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் இருப்பதால் பொதுமக்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து விபத்து ஏற்படுவதால் பள்ளி மாணவர்கள், வயதானவர்கள் இந்த சாலையை கடக்க முடியவில்லை என்று பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். மேலும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் சாலை சரி செய்யும் பணியில் ஈடுபட வருவதே இல்லை. சாலை ஆக்கிரமிப்புகளையும் அகற்றுவதில்லை. மொத்தத்தில் சாலை சரியில்லாமல் உள்ளதால் விபத்துக்களை சந்திக்கும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் காவல்துறை அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்தும் எட்டிக்கூட பார்க்காத காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக தமிழக அரசு பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் சரியில்லாத சாலைகள், சரியில்லாத கழிவுநீர் கால்வாய்கள், துர்நாற்றத்தில் கடந்து செல்ல முடியாமல் அவதியுறும் மக்களுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று பள்ளிப்பட்டு பேரூராட்சி மக்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.